பிறந்த தேதியை வைத்து ஒவ்வொருவரின் பண வரவை அறிந்து கொள்ளலாம் என ஜோதிடம் சாஸ்திரம் கூறுகிறது. 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நல்ல பணவரவு இருக்கும் என சொல்லப்படுகிறது. 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பணம் சேர்த்து வைப்பதே கடினமாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பணவரவு இருக்கும் எனவும் அதற்கு ஏற்றது போல் நன்றாக செலவு செய்வார்கள் எனவும் சொல்லப்படுகிறது. 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு கஷ்டப்பட்டால்தான் பணம் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நல்ல பணவரவு இருந்தாலும் குறைவாக தான் சேமித்து வைப்பார்கள் என சொல்லப்படுகிறது. 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நல்ல பணவரவு இருக்கும் என்றும் அத்துடன் இவர்களுக்கு ஆடம்பரமான பொருட்களின் மீது ஈர்ப்பு இருக்கும் என சொல்லப்படுகிறது. 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் அவர்களின் ஆற்றலையும் அறிவையும் வைத்து சுமாராக பொருள் ஈட்டுவார்கள் என சொல்லப்படுகிறது. 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நன்றாக இருக்கும் என்றும் 35 வயதுக்கு மேல் வெற்றிகரமாக இருப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நல்ல வருமானம் இருப்பதுடன் கடனும் இருக்கும், இல்லையென்றால் தர்மம் செய்து விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதிவை பொறுமையாக கேட்டதற்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இதுபோல் வீடியோ போடுவதற்கு எங்களை ஊக்கம் கொடுத்த போல இருக்கும். நன்றி, வணக்கம்.